அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம், அல்லேலூயா, முப்பத்தி அல்லேலூயா ஆறாம் அதிகாரம் ஒன்று எடுக்கலாம். முப்பத்தி ஆறாம் அதிகாரம், அதனுடைய ஒன்று ரெண்டு வசனங்கள் படிக்க. முப்பத்தி ஆறாம் அதிகாரம்.
மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேல் மலைகளை நோக்கி தீர்க்கதரிசனம் உரைத்து
ஆ ஆ மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேல் மலைகளை நோக்கி தீர்க்கதரிசனம் உரைக்க வேண்டியது
சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் மலைகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
என்னவென்றால், இஸ்ரவேல் மலைகளே, கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள்.
கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார்,
கர்த்தராய் ஆண்டவர் உரைக்கிறார்.
பகைஞன் உங்களை குறித்து ஆ ஆ நித்திய மேடுகள் எங்கள் வாசமாயிற்று என்று சொல்லுகிறபடியினால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், நீங்கள் புறஜாதிகளில் மீதியானவர்களுக்கு சுதந்திரமாய் இருக்கும்படி அவர்கள் உங்களை பாழாக்கி உங்களை சுற்றிலும் இருந்து விழுங்கினபடியினாலும்.
ஆ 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 ஆமென் சொல்லுங்களா. இஸ்ரவேலின் அவஸ்தை என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு அனுசரிக்காததினாலே புறஞ்சாதிகள் என்ன செய்திருக்கிறார்? இவனை கட்டி. சோத்திரம் சொல்லுங்களா. விடுதலை எப்படி வரும் தெரியுமா? ஒருத்தனே புறஞ்சாதிகள் சேர்ந்து கூட்டமா நெருக்கி கட்டும் போது அவன் தெரியணும், சத்துரு அவன் என்ன செய்திருக்கிறார்? மேற்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்போ தீர்க்கதரிசி இஸ்ரவேல் மலைகளை நோக்கி சொல்லுகிறார், ஆவி உங்கள் மேல் வந்திருக்கிறார், ஆத்துமா உங்கள் மேல் வந்திருக்கிறார். ஆனா பாழாக்கிற புறஞ்சாதிகள் உன்னை நெருக்கி கட்டுகிற அளவுக்கு நீ உன் இருதயத்தை கொடுத்ததுக்கு காரணம் என்ன? அல்லேலூயா. முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அதனுடைய ஒன்று ரெண்டு வசனம் படிக்கும் போது இப்படி நெருக்கி கட்டியா இஸ்ரவேலை பார்த்து தீர்க்கதரிசி சொல்லுகிற வார்த்தை நமக்கு புரியும். சீக்கிரம் படிக்கலாம்.
கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து, கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி நிறுத்தி என்னை
கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து, கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்தார் ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் ஆரதர்த்தி தீர்க்கதரிசி மலைகளை நோக்கி தீர்க்கதரிசனம் உரைக்கிற தீர்க்கதரிசி அது முப்பத்தாறாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜாதிகளிடையில் நெருங்கி ஜாதிகளால் கட்டப்பட்டு நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் சோர்ந்து எழுப்பி வர முடியாமல் ஜாதிகள் இறுக்கி கட்டிய இஸ்ரவேலை குறித்து தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனம் உரைக்கிறார். முப்பத்தி ஏழாம் அதிகாரம் வரும்போது அதே தீர்க்கதரிசி சொல்கிறார், இதே எலும்புகள் இந்த ஜாதிகள் நெருக்கி கட்டிய இஸ்ரவேல் மக்கள் கொஞ்சம் காலம் தாண்டியப்போ எலும்புகளாய் மாறி. ஸ்தோத்திரம் சொல்லுங்களா. எப்படி கிடக்கிறது? இப்போ மலையில மேல உட்கார்ந்து மலையை பார்த்து அல்ல கண்மலையை பார்த்து அல்ல தீர்க்கதரிசனம் உரசி தீர்க்கதரிசி தெரிஞ்சது ஜாதிகள் நெருக்கியப்போ முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் வரப்போ இஸ்ரவேல் அதில் எலும்புகளை போல தூளாய் மாறி. அப்போ முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் தீர்க்கதரிசியே இஸ்ரவேல் மக்களுக்காக உபயோகம் பண்ணப்போ பத்து பைசைக்கு பிரயோசனம் இல்லாம ஒரு காலத்திலும் எழும்பி வர முடியாமல் எல்லாராலும் தாக்கி ஒரிக்கலும் எழும்பி வர முடியாத நிலைமையில் இவன் அடைக்கப்பட்டு கட்டப்பட்டு கிடந்தப்போ இதே அவஸ்தையை பார்த்து யார் தீர்க்க தரிசனம் பேசுகிறார்? எகஸ்கேல் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ഈ கட்டளையா ഈ எலும்புகளை நோக்கி எகஸ்கேல் சொல்லுகிறார், இல்ல இல்ல, ഈ எலும்புகள் எழும்பும், ഈ எலும்புகளுக்கு ஒரு மாற்றம் வரும், ഈ அவஸ்தைக்கு ஒரு மாற்றம் வரும். தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரச உரச ഈ எலும்புகளில் மாம்சம் வந்தது, ഈ எலும்பு எழும்பி பிரகாசிச்சது வேதம் சொல்லுகிறார். சோத்தம் சொல்லுங்களா? அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஆவி குமாரன் மேல் வந்தப்போ குமாரன் எது கேட்டாலும் பிதாவை கொடுத்து கொண்டிருந்ததுடைய காரணம் பிதாவை அனுசரிச்சு குமாரன் அர்ப்பணித்து போதும். அல்லது பெரிய குமாரனுக்கு ஏத்தும் தடையில்லை. குமாரன் ஜெபம் பிதாவை ஏற்றுக் கொண்டிருக்கிறார். அதே போல தீர்க்கதரிசி மலையை நோக்கி தீர்க்க தரிசனம் உரைத்துக் கொண்டிருக்கும் போது இஸ்ரவேல் மக்களுடைய பாவத்தை கண்டிருக்கிறார். பாவத்தில் கட்டப்பட்ட போது ஜாதிகள் இஸ்ரவேலை நெருக்கி சோத்திரம் சொல்லுகிறார். முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வரும்போது ஜாதிகள் நெருக்கிய இஸ்ரவேலை ஆறு கட்டவிழ்த்து விடுகிறார். தீர்க்கதரிசியை கொண்டு தீர்க்கதரிசனம் உரைக்க வச்சு ஜாதிகள் நெருக்கி கட்டி எலும்பாக்கி மாற்றிய இஸ்ரவேலை மாம்சமுள்ளதாகி, அல்லேலூயா, எலும்பு எலும்போடு சேர்ந்து மாம்சத்தை உருவாக்கி அவனை ஒரு ராணுவமாக்கி எழுப்பி விடுகிற அளவுக்கு தீர்க்கதரிசி ஆத்மாவின் தீர்க்கதரிசனம் உரசியப்போ அவன் அவஸ்தைகளுக்கு மாற்றம் வந்தது வேதம் சொல்லுகிறார். அல்லேலூயா. சீக்கிரம் படி.
என்னை அவைகளின் அருகே
ஆ எலும்புகளின் நடுவில், அவைகளின் நடுவே சுற்றி நடக்கும் ஜாதிகள் நெருக்கி எலும்பாக்கி மாற்றிய இஸ்ரவேல் என்று பத்து பைசைக்கு பிரயோசனம் இல்ல, ஆவி இல்ல, அனல் இல்ல.
சுற்றி நடக்க பண்ணினார்.
ஜாதிகளால் கட்டப்பட்ட இஸ்ரவேல் எழும்பி வர முடியாமல் எலும்பு கஷ்டங்களால் விழுந்து கிடக்கும் போது அதை சுற்றி தீர்க்கதரிசி நடந்துட்டு தீர்க்கதரிசி பார்த்தப்ப தெரிஞ்சிருச்சு, இவன்மாரை வச்சு நான் என்ன பண்ண போகிறது, இவனை வச்சு என்ன சாதிக்க போகிறது, ஒன்னும் சாதிக்கிறதுக்கு இல்ல, நிலைமை மொத்தம் பரிதாபமாக இருக்கிற சுச்சுவேஷன் தான் ஐயா. கிருபையுள்ள ஊழியக்காரங்க ஆண்டவர் உனக்கு உபயோகம் பண்ணி உன்னோட கட்டுகளை அறுத்து விடுகிறார். உனக்கு புரிஞ்சா புரியும், இல்லாவிட்டதை அர்ப்பணிச்சு கொடு. இன்னைக்கு பகல் வேளைகள் உனக்கு தெரியாத ஒரு வல்லமை, உனக்கு புரியாத ஒரு காரியம் அநேக வல்லமையிலூட அபிஷேகத்திலூட உன் குடும்பத்தில் நடக்க போகிறார். நிலைமை எதுவாகட்டும், தேவன் உன்னையும் உன் குடும்பத்தையும் எழுப்பி ஆசீர்வதிக்க போகிறார். சுத்தி நடந்து எலும்புகளை பார்த்தப்போ பத்து பைசைக்கு பிரயோசனம் இல்லாத எலும்பு, எலும்ப முடியாத எலும்பு, எலும்பு மட்டும் இருந்தா ஜீவன் இல்லாத எலும்பு எப்படி எழும்பி நடக்கும்? சுத்திவேஷம் மொத்தம் மோசமாய் ஜெபிச்சா விடுதல் நடக்குமா? அபிஷேகம் இறங்கியால் விடுதல் நடக்குமா? தீர்க்கதரிசனம் வெளிப்பட்டால் விடுதல் நடக்குமா? எந்த நம்பிக்கையும் இல்லாத சுத்திவேஷன். அப்படி மாட்டிக்கிடந்த இஸ்ரவேல் ஜாதிகள் நெருக்கி பிடிச்சு இனி ஒரு காலத்திலும் உன்னால வெளிவர முடியாதுன்னா மூச்சு திணறி போகிற அளவுக்கு இறுக்கி கட்டி வச்சிருக்கும் போது தீர்க்கதரிசி சொன்னாரு, இனி நீ மலையை பார்த்து தீர்க்க தரிசனம் பேசண்டா, நீ மலையை உட்கார்ந்திருந்தும் தீர்க்க தரிசனம் பேசண்டா, கீழே வா, எங்க வா, தன்னைத்தானே தாழ்த்தி நீ கீழே வா. தீர்க்கதரிசி எடுத்து சொன்னபடி ஆத்மாவுள்ள தீர்க்கதரிசி அனுசரிச்சு, எனக்கு நீ போர்ஸ் வேண்டாம், எனக்கு நீ பிளைட் வேண்டாம், எனக்கு நீ ஹெலிகாப்டர் வேண்டாம், எனக்கு நீ கப்பலும் வாடகைக்கு எடுக்கண்டா, எனக்கு ஒரு சுக்கு நீ வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறபடி குப்பையில் கிடக்கிற மாணிக்கத்தை தேடி தீர்க்கதரிசி போகும் போது அங்க பார்த்து கொண்டு நிற்கிறது ரொம்ப மோசமான கண்டிஷன். எழும்பி வருகிறதுக்கு ஒரு சான்ஸ் இல்ல. இனி வாழ்க்கையில் திரும்பி வர்ற அளவுக்கு இக்குடும்பங்களுக்கும் இச்சகோதரங்களுக்கும் யாதொரு சான்ஸும் இல்லாமல் இப்படி பாதிக்கப்பட்டு எலும்பாய் தூளாய் கிடக்கும் தீர்க்கதரிசி சுற்றும் நடந்தது. சீக்கிரம் படிங்க.
இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது.
இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் திரளான எலும்புகளாய் கிடந்தது.
அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாய் இருந்தது.
அப்போ அது எங்க கிடந்தது? மரண இருளின் பள்ளத்தாக்கில். எலும்பானது மட்டுமல்ல, விழுந்து கிடக்கிறது பயங்கரமான மரண கட்டுக்குள்ளாடி. எலும்பானாலும் தப்பிச்சு வரா, ஆனால் இது விழுந்து கிடக்கிறதுங்க மரண இருளின் பள்ளத்தாக்கில். எலும்புகள் எல்லாம் கூட பள்ளத்தாக்கில் சூழ்ந்து ஒரு காலத்தில் எழுப்பி வர முடியாமல், ஆறால் சகாய்ச்சாலும் யாரு சப்போர்ட் பண்ணியாலும் இனி எழுப்பி வர முடியாத அளவுக்கு பள்ளத்தாக்கில் மாட்டி ஒரு மனுஷன் இதயத்திலும் ஒரு தேவ தோணாமல் அப்படி நீ இனி ஒரு காலத்திலும் எழுப்பி வராதுன்னா ஊக்கத்தோடு அப்படியே பள்ளத்தாக்கில் மாட்டி கிடந்தா எலும்பை நோக்கி தாம் யாரு தீர்க்கதரிசனம் வரசியது? யெகெஸ்கேல். சீக்கிரம் படி.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிர் அடையுமா என்று கேட்டார்.
அவர் என்ன நோக்கி? மனுபுத்திரனே. ஆமென். சோதனை இல்லைங்களா? எலும்புகள், ஒரு சில எலும்புகள் கேட்ட மனுபுத்திரனே, நீ நினைச்சா சாதிக்குமா? ഈ അവസ്ഥയിൽ നിന്ന് எங்களை தூக்கி எடுக்க முடியுமா? ഈ சுச்சுவேஷனில் அடுத்த லெவலில் எங்களை கொண்டு போக முடியுமா? சீக்கிரம் படியா.
அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன்.
அதுக்கு நான் கர்த்தராகிய ஆண்டவரே, தேவன் அறிகிறேன். நீங்க என்ன செய்யணும்? எலும்பா இருக்கும் போது கர்த்தர் என்ன வந்தார்?
உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
உலர்ந்த எலும்புகளே, ஆ இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் பார்க்காதே.
ஆமென்.
சோத்திரம் சொல்லுங்க.
ஆமென்.
இப்ப இருக்கிற சூழ்நிலை எல்லாரும் சொல்லுங்க.
ஆமென்.
இப்ப இருக்கிற சூழ்நிலை
பார்க்காத.
சோத்திரம் சொல்லி சொல்லுங்களா.
அல்லேலூயா.
இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதே.
பார்க்காத.
என்ன பார்க்கணும்?
கர்த்தருடைய வார்த்தை.
ஆ சுச்சுவேஷனை பார்த்துட்டு எல்லாரும் இப்படி சொல்லுங்களா. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் வாய் திறந்து சொல்லுங்களா.
ஆமென்.
இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியினாலே நான் கடிந்து அப்புறப்படுத்துகிறார். ஒண்ணும் கூட சத்தமா பேசுங்களா. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் மாறும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் மாறும். அப்படி என்ன எழுதி சீக்கிரம்
கர்த்தருடைய வ- உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள்.
கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன்.
கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் என்ன சொல்லியிருக்கிறார்?
ஆவியை பிரவேசிக்க.
ஸ்தோத்திரம் சொல்லுங்களா? ഈ അവസ്ഥ മാറണമോ വേണ്ടയോ? ഈ അവസ്ഥ மாறுகிறதுக்கு ஒரே ஒரு வழி, நீங்க என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவி என்ன செய்யணும்? பெற்றுக் கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப ഈ അവസ്ഥയ്ക്ക് ഒരു ചേഞ്ചസ് വരുത്തുறதுக்கு யாரால முடியும்? பரிசுத்த ஆவி, தூய ஆவி. ஸ்தோத்திரம். தூய ஆவி பக்கத்துல யாரையும் சொந்தக்காரனா? சரி சொல்லுங்களா. ஜோனிന്റെയോ ജോർജിന്റെയോ சொந்தக்காரனா? இல்ல. ஆல்பர்ட் படுந்த சொந்தக்காரனா? ഷിജു പാസ്റ്ററിന്റെ சொந்தக்காரனா? இல்ல. நம்முடைய யாருடையும் சொந்தக்காரனல்ல தூய ஆவி. என்ன செய்யணும்? இதை உள்ளிலோட்டு ஏற்றுகிறதுக்காக நம்ம என்ன செய்யணும்? ഈ சுச்சுவேஷனுக்கு மனசை கொடுக்கணும். ஸ்தோத்திரம் சொல்லுங்களா. அல்லேலூயா. அப்போ எனக்கு அடுத்து ஒன்னு ரெண்டு சகோதரன்மார் சொல்லி, இதுதான் நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா இவன் மாதிரி கலக்கத்தண்ணியில மீனை பிடிப்பாரு. என்ன செய்வாரு? நமக்கு ஒரு பிரச்சனை வரப்ப இவன் என்ன செய்வாரு? வேதத்தை வச்சுட்டு வந்துட்டு சொல்லுவாரு, சகோதரா சகோதரி, இந்த அவஸ்தைக்கு காரணம் சொல்லு, நீ பாவம் பண்ணியனால நீ திரும்பி வந்தா தேவன் உன்னை ஆசீர்வதிப்பா. அதான் எல்லாரும் அப்படிதான் சொல்லுகிறேன். நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா மட்டும்தான் உபதேசம் வரும். சரி வந்துருச்சா? ഇന്ന് அப்படி பேசிய ஒரு எட்டு பத்து ஆளுகள் தூங்கி சாகிறதுக்கு கயிறு மட்டும் தான் நான் பண்ணலாம், பின்ன சகாயம் பயம் உண்டுன்னு சொல்லுவேன். புரிஞ்சிருச்சா? கொஞ்சம் கொஞ்சமா தான் அளவு வரும். சீக்கிரமா அந்த மாதிரி எல்லாம் நல்லாதான் இருக்கிறது நமக்கு தோணும் போது அழிவு நெருங்கி நெருங்கி வரும். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்ப அது கேட்டபடி நாம் நம்மளை ஒப்பு கொடுக்காமல், ஆண்டவரே எனக்கு பரிபூர்ணமாய் தூய ஆவி பரிசுத்த ஆவியை நான் பெற்றுக்கொள்ளும் சூழ்நிலைகள் எழும்பும் போது, சத்துரு என்ன நெருக்கும் போது நான் யாரை பெற்றுக்கொள்ளலாம்? பரிசுத்த ஆவியே. அல்லேலூயா. பரிசுத்த ஆவி சக்க போல இருக்குமா, மாங்காய் போல இருக்குமா? யாருக்கும் தெரியாது. ஆனால் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? நீ உன்னுடைய இருதயத்தை துறக்கணும். சீக்கிரம் படி.
அப்பொழுது உயிரடைவீர்கள்.
அப்பொழுது நீங்க என்ன செய்யும்? அல்லங்க என்ன செய்யும்? சத்துவோம். அல்லேலூயா. உயிர் அடையணும். யார் வரணும்? பரிசுத்த ஆவியை. சீக்கிரம் படி.
நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து
நான் உங்களை மேல், அப்ப பரிசுத்த ஆவி உங்களை மேல் வந்தால் நட்டப்பட்ட நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி என்ன?
சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களை தோலினால் மூடி.
அப்ப பாரு, இழந்து போன இவனுடைய அவஸ்தைக்கு என்ன மாற்றம் வருது? மாம்சத்தை பொதிஞ்சு நரம்பை வச்சு, அல்லேலூயா, ഈ തൊലിയെ ചേർത്ത് വെക്കണമെന്നാ ഇവனுக்கு அழகு கொடுக்கிறது தானே அர்த்தம். அல்லேலூயா. ஒரு ரூப குணமில்லாத யாராலும் கண்ட சோர்வில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் கூடும்போ எல்லாரும் சொல்லுவாரு, முன்னாடி நீ ஐஸ்வர்யமா இருந்து இப்ப பார்த்தா ஒரு நாய்க்கோலம் போல இருக்கிறார், என்ன தம்பி நீ இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்கும் போது பதில் பேச இல்லாத சகோதரா, நீ இயேசுவின் ஆவியே நீ உள்ள ஏற்ற, பரிசுத்த ஆவியை ஏற்றுக்கொள்ள. சூழ்நிலைகள் வரப்போ தேங்காய் மாங்காய் நிக்காதே, ரட்சிக்கப்பட்ட நீ பின்மாறி நிற்கிறியா, நீ திரும்பி வா. சோத்திரம் சொல்லுங்க. ரட்சிக்கப்பட்டுட்டு உன்னால கனி கொடுக்க முடியலையா, தேவன் சமூகத்தில் திரும்பி வா. ரட்சிக்கப்படாதவர் யாருமே உண்டங்கள் ஆவியை உள்ள கேட்டு பேச்சுவார்த்தை வேண்டாம். ஆவியை உள்ள கேட்டு அனலாய் மாற. அப்ப முதலாவது மாம்சம் வரும், நரம்பு வரும், மாம்சம் வரும், அடுத்தது வரும், தோலினால் மூடி
தோலினால் மூடி உங்கள் ஆ- உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன்.
உங்களில் என்ன செய்வாரு?
ஆவியை கட்டளையிடுவேன்.
ஆவியை கட்டளையிடுவேன். சீக்கிரம் படி.
அப்பொழுது நீங்கள் உயிர் அடைந்து
அப்பொழுது அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லினாரா?
நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன்.
எனக்கு கட்டளையிட்டபடியே ஆமென். நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன்.
நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று.
ஆ, ஒரு இரைச்சல் உண்டாயிற்றே.
இதோ அசைவுண்டாகி.
இது அசைவுண்டாய் பாருங்களா, தகர்ந்தும் உடைந்தும் கிடந்தப்போ ஒரு மனுஷனுக்கும் இதை பார்த்தப்போ எந்த அவஸ்தையும் தோன்றியதில்லை. ஆனால் நரம்பை வச்சு மாம்சத்தை வச்சு அல்லேலூயா அல்லேலூயா ஸ்கின்னை கொடுத்து எழுப்பி சௌந்தரியம் உண்டாக்கி தீர்க்க தரிசனத்தை உரச தொடங்கியப்போ ஒரு சத்தம். சத்தம் சொல்லுங்க, அது என்ன சத்தம்?
ஆமென்.
சத்தம் சொல்லுங்களா, என்ன சத்தம்? அதான் சொல்லுகிறது, ஆவியில் அனல் இல்லாதவன்மார கூட இருந்த ஒரு சத்தமும் இல்ல. சத்தம் சொல்லுங்க. கை இப்ப தட்டி தொடங்கிட்டேன், இப்ப கை தட்டி தொடங்கிட்டேன். காரணம் அவமான போல கை தட்டி இல்லை, எல்லாரும் அவமான கூட போகும். சத்தம் சொல்லுங்களா. ஆவி வந்த அனல் வந்த அபிஷேகம் உள்ள வந்தப்போ இவന്റെ ആരാധനയിൽ சத்தம் உண்டாയി. சத்தம் சொல்லுங்களா. தீர்க்கதரிசனம் உரைக்க உரைக்க இவன் அவன் அபிஷேகம் வந்தது, இவன் வித்தியஸ்தனாய் மாறி. இதை பார்த்துட்டு தான் மக்கள் சொல்லுகிறது, என் அவமானம் கூட போனா கையடி பாட்டு மட்டும் தான் கேட்க முடியும், இவன் வேலையே இல்லை. சத்தம் சொல்லுங்களா. ഇത് കേട്ട് കേട്ട് ഇപ്പൊ ഏറ്റവും കൂടുതൽ ഭയന്നത് നമ്മളെ പോലുള്ള പാസ്റ്റേഴ്സ് ആവും. കാരണം എന്ത് தெரியுமா? இப்ப സ്റ്റേജിൽ വന്ന കൈ അനക്കവേ മാട്ടാரு, இப்படியே கெட்டு சோதரா சோதரா சோதரா, சத்தம் மட்டும் கொஞ்சம் கூடி சோதரா சோதரா சோதரம் சொல்லுங்களே. அப்ப விசுவாசி என்ன பண்ணுவாரு? சோதரா சோதரா. இவரு சோதரா சொல்லாம விசுவாசி சோதரா சோதரா. அல்லேலூயா. ஆவியும் இல்ல.
அனலும் இல்ல, சத்தம் பிசாசு உள்ள கயறி இருக்கிறவன் கரம் தூக்க மாட்டார். மக்களுக்கு மாதிரியாக இருக்க மாட்டார். ஆராதனையில் சத்தம் எழுப்பணும். ஆராதனை தேவனுடைய மகிமை இறங்கணும். பிசாசு உனக்கு நீ வந்த காலத்தில் நஷ்டப்பட்ட நேரத்தில் உன்னை தூக்கி எடுத்து இம்மட்டும் வரை கொண்டு வந்த தேவன் அவன் கேவல தேவன் அல்ல, அவன் உண்மையான தேவன். அல்லேலூயா. ஆராதிக்கும்போ ஒரு மனுஷன் எதை பார்த்து ஆராதிக்கலாம்? இவ்வளவு சோர்வு, இவ்வளவு வேதனைகள், இவ்வளவு நிந்தனைகள், அவமானங்கள் இருந்த என்னை இயேசு இம்மட்டும் வரை கரம் தூக்கி பிடித்து கொண்டு வந்த போது அவரை துதிக்காமல் இருக்க நம்மளால் முடியாது. அல்லேலூயா. தின்னான் சாப்பாடு தேவைகள் எல்லாம் சந்திச்சு எல்லா செட்டப்பும் ஆகி முடிஞ்சப்போ இப்ப கையும் தூக்க மாட்டார், அனலும் இல்ல, அபிஷேகம் இல்ல. அடுத்தவனை பார்த்துட்டு நீ அப்படி பண்ணு, நீ இப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுக்கிறாய். இது என்ன ஆவி, என்ன அபிஷேகம் தெரியல. ஆனா நம்ம ஒரு மனம் பட்டு ஒருத்தன் ஒருத்தன் பேசக்கூடாது. இன்னைக்கு பகல் வேளை ஆண்டவரே நீரே எனக்காக இறங்கி வரணும். எவ்வளவு சூழ்நிலையில் இருந்த மனுஷன், எவ்வளவு பிரச்சனைகள் உட்கார்ந்து இருந்தது, இம்மட்டும் வரை நடத்தி கொண்டு வரப்போ அடுத்திருக்கிறவனோட கேட்டு நீ ஆராதிக்க வேண்டிய காரியம் இல்லை, ஆவியை பெற்றுக் கொள்ள வேண்டிய காரியம் இல்லை, சுயமாய் உனக்கே அர்ப்பணிச்சு கொடுக்க வேண்டிய காரியம் மட்டும்தான் உண்டு. அவனை பார்க்கிறது பிசாசுடைய தந்திரம். அல்லேலூயா. சில ஆளுகள் உண்டு, அவனை இவனையும் பார்த்துட்டு இருப்பார். தயவு செஞ்சு பார்க்காதுங்க. பார்த்தவன் ஒன்றும் பரலோகத்துக்கு போனதில்லை, காரணம் போக முடியாது. அவன் எப்படியோ நடக்கட்டும், இவன் எப்படி, நீ யாரு? சோத்திரம் சொல்லுங்களேன், நீ யாரு? ஐயா உங்களோட செய்தி கொடுக்கிற பாஸ்டராக இருந்தார், நான் சமூகத்தில் நிற்கிறார், நீங்க வேணும்னா நான் போகிற இடத்துல எல்லாம் எனக்கு கூட வந்து பாரு. எனக்கு கூட வந்த ஒரு சகோதரி இப்போ உண்டு. அல்லேலூயா. அவரிடத்து கேளு, அவரை சர்ச்சில் உண்டு. பாஸ்டர் எங்க எங்கிலும் போய் குமஞ்சிட்டு விழுறான்னு கேளு. அல்லேலூயா. சோத்திரம் சொல்லுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் இயேசுவின் ஆவி என் மேல் உண்டு. அல்லேலூயா. பேசுறது பேசும், இருக்கிறது இருக்கும், தாழ்த்தங்கிறது தாழ்த்தும், அன்பு காட்ட ஏரியா காட்டும். சோத்திரம். சுவிசேஷத்தினுடைய அன்பும் சுவிசேஷத்தினுடைய மகிமையும் அது சாதாரணம் அல்ல. அல்லேலூயா. அது நம்மில் வெளிப்பட்டால் அது தூதரமாய் மாறும். அது நம்மில் வெளிப்பட்டால் சத்துரு காலுக்கு கீழே நசுக்கப்படும். அதான் சொல்லுகிறது, பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்லாத எலும்புகளை தூக்கி விடுகிறதுக்கு எந்த இடத்திலிருந்து தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனம் உரசிக் கொண்டிருக்கும் போது எலும்புகள் எழும்பி சோத்திரம் இது சத்தம் போட ஆரம்பிச்சு, பயங்கரமான சத்தம், இடிமுழக்கம் போல. சீக்கிரம் படி.
ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது.
ஒவ்வொரு எலும்பு ஆ ஆமென் சொல்லுங்களா. தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரசிக் கொண்டிருக்கும் போது என்ன பண்ணிட்ட?
இரைச்சல் உண்டாயிற்று.
எலும்புகள் எல்லாம் கூட இரைச்சல் உண்டாகி எலும்புகள் எல்லாம் கூட என்ன பண்ணிட்ட? அதை நான் எப்படி சொல்லுகிறேன், கிருபை உள்ளவன் கூட சோத்திரம் சொல்லுங்க. கிருபை உள்ளவன் கூட சும்மா நடந்தா போதும். சோத்திரம் சொல்லுங்களா. தேவனுடைய கிருபை உள்ளவன் கூட நடந்தா நீ தோற்று போகாது.
ஒரு பிசாசுக்கும் உன்னை அழைக்க முடியாத அளவுக்கு தேவன் உன்னை தூக்கி விடுவார். அல்லேலூயா. அதான் சொல்லுகிறது, சத்தம் உண்டான போது என்ன பண்ணி எலும்பு எலும்போடு சேர தொடங்கி. சீக்கிரம் படி.
நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று.
நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சம் உண்டாயிற்று.
மேற்புறம் எங்கும் தோலினால் மூடப்பட்டது.
ஆ தோலினால் மூடப்பட்டது.
ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது.
ஆனாலும் அவைகள் என்ன இல்ல, இதான் சுயஸ்வரூபம், ஆத்மா இல்லாத ஸ்வரூபம்.
ஆவி இல்லாத.
ஆவியினாலே தீர்க்கதரிசனம் உரைச்ச போது என்ன பண்ணிட்ட, இம்மட்டும் வரை இவன் வளர்ந்து.
ஆமென்.
புரிஞ்சிருச்சா? மக்களுக்கு புரியல. பாஸ்டர் ஜெபிச்சா எல்லாமே நடக்கும். ஆ சகோதரி தீர்க்கதரிசனம் பேசிய எல்லாம் விடுது. இது தெரியல. ஆவியில் உரைச்சு இம்மட்டும் வரை இவனை வளர்த்தி கொண்டு வந்து இவன் இப்ப என்ன வந்துடுச்சு, கொஞ்சம் ரூபகுணம் ஆயிடுச்சு, நல்லா இருக்கு. இழந்து போய் மண்ணுக்கு மண்ணா போக வேண்டும். சோத்திரம் சொல்லுங்களா? தூக்கி ஆண்டவர் நிறுத்தி. அப்ப என்ன இல்ல, ஆவி மட்டும் இல்ல. சொல்லுங்களா? ഈ ஆவி மட்டும் இல்லாத എന്നായി மாறி ரூபகுணமாയി, நல்ல அழகாയി, நல்ல ஆளுகளை பார்க்க நல்ல பர்சனாலிட்டியாയി. யார் என்ன சொன்னாலும் அங்கத்தானே போட செழிச்சிட்டேன், என்ன செழிச்சிட்டேன், இப்ப செழிப்பாய் நிற்கிறான். சீக்கிரம் முடியும்.
அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை, மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால்,
அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசன முறை, மனுபுத்திரனே, ஆ ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்னவென்றால், ஆவியே என்ன காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து என்ன ஆ உயிரடையும்படிக்கு இவருடைய மேல் ஊது என்றார்.
ஆவியே, நீ காற்று திசை நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார்.
அப்போ சத்தம் விட்டு ஆராதிச்சப்போ அதை சொல்லுகிறது, ஆவி வந்தில்லைகளும் பிரச்சனை இல்லை, கையை கழிச்ச தேவன் என்ன செய்வாரு? ஆராதிப்பாரு. ஆனா எதுக்காக நீ ஆராதிக்கிறன்னு தெரியுமா? அதுல தீர்க்க தரிசனம் உரசப்படும் போது என்ன செய்யும்? நாலு திசையிலிருந்து ஆத்மாவின் மகிமை வந்து உன்னை தொடம்போ நீ அக்செப்ட் பண்ணணும், நீ ஏற்றுக்கொள்ளணும்.
ஆமென்.
பரிசுத்த ஆவியானவர் உன்னை டச் பண்ணும் போது ஆண்டவர் நிறுத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. மனுஷனுக்கு புரியவே மாட்டார். சோத்திரம், மனுஷன் என்ன சொன்னாலும் புரிய. அதான் நான் சொல்லுகிறது, படிச்சு படிச்சு வந்தப்ப எனக்கு ஒரு காரியம் மனசிலாயி, மூணு வேளை சாப்பாடுக்கு தான் ஒரு மனுஷன் வாழ்றது. எல்லாரும் சொல்லுங்க, எனக்கு புரிஞ்ச ஒரு காரியம் நான் ஓப்பனா சொல்லுகிறேன், யூடியூப்ல இட்டு பணம் உண்டாக்கி இல்ல.
ஆமென்.
எனக்கு புரிஞ்ச ஒரே ஒரு காரியம், மூணே மூணு வேளை சாப்பாடுக்காக மட்டும்தான் ஒரு மனுஷன் வாழ்றது. அடிஷனல் அடிஷனலாய் ஒரு மூணு கிளாஸ் பால் குடிச்சா அது ஒரு பத்து வருஷம் കഴിയുമ്പോൾ தள்ளி வரும். என்ன வரும்? கட்டியாയിട്ട് சொல்லுங்க. அல்லேலூயா. வேற யாருக்கும் நோய்களாயிட்டு தள்ளி வரும்.
சொல்லுங்க, மூணே மூணு நேர சாப்பாடு. ഈ மூணு வேளை சாப்பாடுக்கு ஒரு மனுஷன் யாரை புறக்கணிக்கிறார்? தூய ஆவி என்ன செய்கிறார்? புறக்கணிக்கிறார். அவன் சொல்றது கேட்டு, இவன் சொல்றது கேட்டு, மற்றவன் சொல்றது கேட்டு இவனுக்கு ஆவியே வேண்டாம். மூணே மூணு வேளை சாப்பாடு உன்னால் சாப்பிட முடியலையா இந்த உலகத்தில் உன்னால் வாழ முடியுமா? இது மட்டும் யோசிக்கிறீங்களா? பாஸ்டரும் தீர்க்கதரிசியும் சபையில விடு. மூணே மூணு வேளை சாப்பாடு உன்னால சாப்பிட முடியாமல் இருந்தால் நீ தோற்றவன். இம்மட்டும் வரை சாப்பிட வச்சு, இம்மட்டும் வரை உன்னை அரவணைச்சு, உனக்கு குணம் உண்டாக்கி, உனக்கு நன்மை உண்டாக்கி, உனக்கு அழகு தந்தப்போ எனக்கு தெரிஞ்சு இனி பாஸ்டர் விளையாடக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச என்ன சொல்லுங்க, இனி பாஸ்டர் விளையாடக்கூடாது. அதான் எனக்கு தெரிஞ்சது. ഈ விளையாட்டு தரம் ஒன்றும் வேண்டாம், பாத்திரம் வச்சு என்ன செய்யக்கூடாது, விளையாடக்கூடாது, ஒதுங்கி போயிடு. எனக்கு தெரிஞ்ச அதான். உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? இனி இனி எனக்கு சாதிக்காது, நடக்காது. பரலோகத்தை நீ ஒரு நிமிடம் சாதிக்க முடியாது. உனக்கு ஏதோ இயேசு பக்கம் கொடு. சோத்திரம். உனக்கு உன் பிள்ளைகளுக்கு மூணு வேளை சாப்பாடு, இதுக்கப்புறம் ஒன்றும் சாதிக்க முடியாது. சாதிக்கிற ட்ரை பண்ணியால் உனக்கு வல்லாத்த வேதனை வரும், பிடிச்சு நிற்க முடியாத அவஸ்தை வரும். அப்படி சாதிக்கிறதுக்கு நீ ஓடியதனால தான் பல கெணிகளும் பல குறுக்குகளும் உன்னால வெளிவர முடியாத அளவுக்கு குறுக்கு உனக்கு வந்ததோட காரணம் உன்னோட மிஸ்டேக் தான். நீங்க அதை யோசிக்கணும். ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? பரலோகம் மட்டும் முக்கியமாக இருக்கட்டும், வேற எதுவும் தலையில் கேட்டா இருக்க. அல்லேலூயா. சோத்திரம் சீக்கிரம் படியா.
அந்த எனக்கு கற்பித்தபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன்.
அது எனக்கு கற்பித்தபடி நான் தீர்க்க தரிசனம் உரைச்சி அப்பொழுது ஆவிகள் அவருக்குள் ரூபகுணமாக்கி வச்சதுக்கு அப்புறம் சாதாரண என்ன நினைப்பாரு, கூட்டத்துக்கு போய் விடுதல் உண்டாயி அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு விடுதல், அவரை ஜெபிச்சப்ப தான் என்னோட வாழ்க்கையில் மாற்றம், பேச்செல்லாம் வரும், கோமனா வரும்.
அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க
இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சு அடுத்த செகண்டில் விலப்பட்டது ஒண்ணு இவர் மிஸ் ஆக்கி விடுமோங்கிற பயம் ஆவிக்கு இருந்தது. உடனே என்ன பண்ணிட்டேன், ஆவி நாலு திசையிலிருந்து ஆத்மாவை ஊதி இவருடைய சரீரத்திலோடு அந்த மகிமையின் வாசலை திறந்து விட்டிருக்கிறார். பரலோகத்தை இவர் கொடுத்திருக்கிறார். எதனால கொடுத்தது? ഈ ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொண்டு, ഈ நன்மையை பெற்றுக்கொண்டு மண்ணாய் போக விட இயேசுவுக்கு விருப்பமில்லை. அடுத்த லெவலில் பரலோகத்துக்கு ஏற்ற தூய ஆவியே இவன் மேல் ஊதிய போது இவன் யாராய் மாறி சீக்கிரம் படி.
அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா சே- பெரிய சேனையாய் நின்றார்கள்.
அவர்கள் உயிரடைஞ்சு காலூன்றி என்ன அப்ப அதை விட என்ன என்ன முடியல சொல்லுங்களா? இவருக்கு ரூபகுணம் உண்டாகி இவருக்கு நல்ல அழகு கொடுத்து இவரு முன்னாடி என்ன தாடி எடுக்காம அல்லேலூயா ரொம்ப மோசமா நடந்த நாய்க்கோலம் கட்டி ஆடிட்டு இருந்து என்னன்னு கேட்டா எனக்கு ரொம்ப வருத்தம்னு சொன்னேன். இப்ப எல்லா அழகும் கொடுத்தப்போ இவருக்கு ஒரு பிரச்சனை தான், இவர் இருப்பில் தான் இருக்கு. ஆனாலும் சில மாற்றங்கள் உண்டு சொல்லுகிறார். அடுத்த செகண்டில் இவர் எழும்பி கால் ஊன்றி நிக்கணும்னால் இவருக்கு யார் வேணும்? ஆவி வேணும். அதான் சொல்லுகிறது, முதுகுள்ளவனாய் உனக்கு நிக்கணுமா? சத்துருவை ஒற்றைக்கு நேரிடணுமா? சத்துருவினை சவால் விட்டு காலுக்கு விசக்கணுமா? ஆவி வேணும் உனக்கு. பரிசுத்த ஆவி இருந்தால் நீ இந்த நிலைக்கு நாளை எழுப்பும். எப்படி எழும்பும்? உலக மனுஷனுக்கு ஒரே ஒரு சாட்சி, கஷ்டமா இருந்து ஆனா இப்ப என்ன நிலைமை மாறி. ஆனா உனக்கு வர்ற சாட்சி அஞ்சூறு இழந்து ஆயிரத்தி ஐநூறு கிடைத்ததல்ல. உனக்கு வர்ற சாட்சிகளா ஆயிரத்தி அஞ்சூறுக்கு மேல கிடைச்சிட்டு ஆயிரங்களை எழுப்பி.